இப்போ பார்க்குற இந்த செடி யானை நெரிஞ்சில் செடி தாங்க. சிறு நெரிஞ்சில், பெருநெரிஞ்சில், யானை நெரிஞ்சில்னு மூன்று வகையாக இருக்குது. இந்த மூன்றுமே ஆண்களுக்கு ஆண்மையை கூட்டக்கூடியது தான். அதுலேயும் இந்த யானை நெரிஞ்சில் செடி விந்துவை பயங்கரமாக உற்பத்தி செய்யுங்க. அதோட நம்மளுடைய உடல் பலத்தையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இதை எந்த முறையில் நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்க்குற இந்த வீடியோவை ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது இதை பறித்து வீட்டுக்கு எடுத்து வந்திருக்கிறோம். அதாவது தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் எடுத்து வச்சிருக்கிறோம். இதை நல்லா இந்த தண்ணியில் செடியை விட்டு நல்லா கொஞ்ச நேரம் அலசிக்கிட்டே இருங்க. இப்படி அலசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த தண்ணி ஜெல் மாதிரி ஆகிடும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த இலை, தண்டு, காய், பூ இதில் இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் இந்த தண்ணியில் அலசும் போதே வந்துருங்க. இந்த தண்ணியை நீங்கள் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் விகிதம் குடிச்சிட்டிங்கன்னா உங்கள் உடல் சூடு முழுமையாக தணிஞ்சிடுங்க. நம்மளுடைய சிறுநீரக கற்களையுமே முழுமையாக கரைத்து வெளியேற்றக்கூடியது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. ரத்தத்தை சுத்தம் செய்யும். அதே மாதிரி வெண் புள்ளிகளையும் முழுமையாக சரி செய்யக்கூடியதுங்க. ஆண்களுக்கு விந்தணு உற்பத்தியை அதிகரித்து மலட்டுத்தன்மையை முழுமையாக சரி செய்து ஆண்களுக்கு நல்ல தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த ஒரு டம்ளர் தண்ணியை நீங்கள் டெய்லியும் காலை வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அற்புதமான பலனை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க.